வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. திருவிடைக்கழி அமர் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிடையே சரணம் சம்சரம் முருகாச்சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமான் பெருங்கருணையாலும் பேரருளாலும் இந்த வாரம் நாம் பயின்ற 6 திருப்புகழ் பாடல்கள் 794 முதல் 99 வரையிலான பாடல்களை மீண்டும் ஒரு முறை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவடியை சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். முதல்ல பிள்ளையார் பாடல், தொடர்ந்து முத்தை தரு, அடுத்து 94 முதல் 99. சரியா? மீனாட்சி பாட முடியுமா? நீங்க டிராவல் இருக்கீங்கன்னா சொல்லுங்க, சரோஜாச்சி பாட சொல்லுங்க.
இல்லண்ணே இல்லண்ணே, நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் காலேஜ் போயிட்டு வந்துட்டேண்ணே, வீட்டில் தான் இருக்கேன்.
முருகாச்சரணம். யாரும் மீனா ராஜாச்சியா? டிராவல் இருக்கேன் வந்து போட்டுருந்தாங்க. மீனா ராஜாச்சி. ஓகே ஓகே ரைட். நீ பாடுங்க.
நான் வீட்டில் தான் இருக்கேன். ஆ சரி.
சரி.
சித்தி விநாயகர் சொல்லுங்கண்ணே. சாரி என்ன சொல்லுங்கண்ணே. அண்ணே கேக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆரம்பி.
சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். உம்ப தருதெனும் மணி கசிவாகி பொன்கடலில் தேனமுதத்து உணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நோயிற்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத்து அணைவோனே தந்தை வளத்தாளருள்கை கனியோனே அன்ப தமக்கு ஆன நிலை பொருளோனே ஐந்து முக்கரத்து ஆனை முக பெருமாளே. இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நோயிற்கு ஆதரவுற்றருள்வாயே. அன்ப தமக்கு ஆன நிலை பொருளோனே ஐந்து முகத்து ஆனை முக பெருமாளே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். முத்தை தருவத்தி திருநகை அத்தி கிரு சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூவர்க்கத்து அமரர் மடி பேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகரியில் இரவாக பத்தற்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. வித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கட்கடடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என போத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொட்புற்று எழ நட்பற்ற அவுணர் வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தற்கு ரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது மின்னாளே. மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.
முருகாச்சலம்.
முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியை வணங்கி இந்த வார வழிபாட்ட ஆரம்பிக்கலாம். முதல்ல 794 பகர் முத்தமிழ். முத்துக்குமார்ண்ணா படிங்க.
பகரு முத்தமிழ் திருவிடைக்கழி. முருகா, தமிழ் பொருள் தவப்பயன் மேலுலக இன்பம் முத்தி வீடு ஸ்வர்க்க வாழ்வு அரச வாழ்வு என்னும் இந்த ஆறினையும் தந்து உம்மை புகழும் அன்பையும் ஆற்றலையும் அருள்வீர். தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தனதான தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தனதான. பகரும் முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பல வாழ்வும் பழைய முத்தியில் பதமும் நட்புற பரவு கற்பக தருவாழ்வும் புகரில் புத்தி உற்ற அரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலனகற்றிட பல விதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும். தகரில் அற்ற கைத்தலம் விடப்பிணை சரவணத்தினில் பயில்வோனே தனிவனத்தினில் புனமரத்தியை தழுவு பொன்புய திருமார்பா சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரளையில் சுடர் குமரேசா செழுமலர் பொழில் குரவம் உற்ற பொன் திரு இடைக்கழி பெருமாளே. புகரில் புத்தி உற்ற அரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலனகற்றிட பல விதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும். சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரளையில் சுடர் குமரேசா செழுமலர் பொழில் குரவம் உற்ற பொன் திரு இடைக்கழி பெருமாளே. திரு இடைக்கழி பெருமாளே புகழ் பலத்தினை தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி குமரனுக்கு அரோகரா.
முருகாசனம். திருவிடைக்கழி பெருமாளுக்கு அரோகரா. முருகா. அடுத்தது 790 நல்லா பாடிங்க, பிரமாதம். 795 படிபுணல் நெருப்பு. முத்துக்குமார் நான் பாடுறீங்களா? முத்துக்குமார்ண்ணா?
வர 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 ஒரு நிமிஷம், இப்பதான் எடுக்கிறாங்க.
794 கேட்டிருந்தார் சார்.
ஆமா, அது பரவாயில்ல, அது அவங்க பாடிட்டாங்க, பரவாயில்ல. 795 பாட்டோம்.
795, 794 ட்ரை பண்ணியிருந்தேன், 795 ட்ரை பண்றேன்.
பண்ணுங்க.
தனன தன திருவிடைக்கழி திருவடி இன்பத்தை அருள்வாய் முருகாசரணம். தனன தன தத்தன தனன தன தத்தன தனன தன தத்தன தனதான. படிபுணல் நெருப்பு அடல் புவனம் வெளி பொய்க் கருப்பவம் உரை அவத்தை முக்குணம் நீடு பயில் பிணிகள் மச்சை சுக்கிலம் குதிரை அத்தி மெய்ப்பசி படு நின சடக்குடில் பேணும் உடல் அது பொறுத்து அறக்கடை பெருபிறப்பினுக்கு உணர்வு உடைய சித்த மற்ற அடி நாயேன் உழலும் அது கற்பு அழ கழலிணை எனக்கு அளித்த உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே. கொடிய ஒரு குக்குட கொடிய வடிவில் குணக்கொடி படர் புயக்கிரி கதிர்வேலா குமர சமரச் சினக்கும் அரவு அணி அத்தன் மெய்க்குமர மகிழ் முத்தமிழ் புலவோனே. தடவிகட மத்தக தடவரையர் அத்தர் அத்த அடல் அனுச வித்தக துறையோனே. தருமருவும் எத்தல தருமருவ முத்தியை தருதிரு இடைக்கழி பெருமாளே. உடல் அது பொறுத்து அற கடைபெரு பிறப்பினக்கு உணர்வுடைய சித்தமற்ற அடிநாயேன் உழலும் அது கற்பு அல கழலினை எனக்களித்து உணர்தமக்கு ஒக்க வைத்து அருள்வாயே. தருமருவும் எத்தல தருவும் மருவ முத்தியை தருதிரு இடைக்கழி பெருமாளே. முருகாசரணம்.
முருகாசன். இங்கேயும் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கு. அடுத்த தடவை படிக்கும்போது ஞாபகமா பாருங்க, கொஞ்சம் சேஞ்சஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. முருகாசன்.
சரி.
முருகாசன். அடல் பவனம், அது புவனம் இல்ல, பயில் பிணிகள் மச்சை சுக்கிலம் உதிரம் அத்திமை பசி படு நினம் ஜடக்குறில், அப்படி ரெண்டு மூணு ஒரு இடங்கள்ல கொஞ்சம் மாறுதலா இருக்கு. முருகாசன். அடுத்தது 796 மாமேஷ் மேடம், பழியுறு சட்டகமான.
பழியுறு சட்டகமான குடிலை எடுத்திவான பகரும் வினை செயல் மாத தருமாய தன தனன தன தான தன தனன தனதான தன தனன தனதான தனதான. படு குழி புக்கினி சேரும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடு லோக முழு மூட உழலும் விருப்புடன் போது பல சவலை தலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாவும் புனகமல பதம் நாடி புருகி உளத்தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாய முருகா. புனகமல பதம் நாடி புருகி உளத்தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாய முருகா. தெளியும் வரி ஜலராசி மோகு மோகன பொரு மோகு மோகன பெருமேறு திருதிடன பல பூதர் விதமாக திமி திமென போரு சூரன் நெரு நெரன பல தேவர் ஜெய ஜெயன கோதிவே விடுவோனே. அழகு தரித்திடு நீப சரவண உற்பவ வேல கடல் கரகஜித நீலமயில் வீரா அருணை திருத்தணி நாகமலை பழனிபதி கோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே புன கமல பதம் உருகி உளத்தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாய முருகா கோடை அதிப இடை கழி மேவு பெருமாளே. ஏ ஏ ஏ.
சூப்பர். உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விடியாமுன் உன கமல பதம் நாடி உருகி உளத்து அமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா.
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகர் அரோர் அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடை அதிபா நெக்கடிமேவு பெருமாளே அரோகரா.
ம்.
அடுத்தது 797 பெருக்கமாகிய என தூங்கும் திருவிடைக்கழி தலத்து திருப்புகழ். சந்தியாஜி பாடுறீங்களா? 798 மீனாட்சியாச்சி மனப்பாடம் பண்ணிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். மறுக்குலாவி
ஓ, 797.
ஆமாண்ணே.
ஒரு நிமிஷம் தம்பி. 797.
மீனாட்சியாச்சி 98 தான் மனப்பாடம் பண்ணீங்க மறுக்குலாவிய.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, அதான்.
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா?
நீங்க உங்களுக்கு தெரியும்.
வேற ஒண்ணு ஞாபகம்லாம் இருக்காது, இதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியும், அவ்வளவுதான்.
ஆத்தாடி இல்லண்ணே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி முருகனுக்கு அரோகரா. முருகா, தேவரீரது திருவடிகளை தொழுது உய்ய அருள்வாய். தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனதான.
பெருக்கம் ஆகிய நிதியினர் வரியின் வரின் மிக நகைத்து வாம் என அமளி அருகு விரல் பிடித்துப் போய் அவர் தொடையொடு தொடைபட உறவாடி பிதற்றியே அளவு இடு பணமது தமது இடத்திலே வரும் அளவு நல் உரை கொடு பிளிக்கியே வெகு சரசமொடு அணைகுவர் கணமாலாய் முறுக்கின் நேரிதல் அமுது பருகும் என உரைத்து லீலைகள் அதிவிதமொடு மலைமுளைக்கு உளே துயில் கொள மயல் பொருகுவ புரிகுவர் பொருள் தீரின் முறுக்கியே உதை கொடு வசை உரைதரு மனத்ரோகிகள் இடுதொழில் வினையற முடுக்கியே உனது இருகழல் மலர் தொழ அருள் தாராய். நெருக்கியே வரும் அவுணர்கள் குலம் அற உருக்கியே மயில் முதுகினில் விசை கொடு நிலத்திலே சமர் பொருது அவர் உயிர் பலி பலி கொழும்பேலா. நெகத்திலே அயன்முடி பரி இறை திரிபுரத்திலே நகை புரிபரன் அடியவர் நினைப்பிலே அருள் தரு சிவன் உதவிய புதல்வோனே. செருக்கு வேடுவர் தரும் ஒரு சிறுமியை மறுக்குழாவிய மலரணை மிசை புனர் திருக்கை வேல் வடிவு அழகிய குருபர முருகோனே. சிறக்கும் மாதவ முனிவரர் மகபதி இருக்கு வேதனும் இமயவர் பரவிய திருக்குறா அடிநிழல்தனில் உளவிய உளவிய பெருமாளே. முறுக்கியே உதைகொடு வசை உரைதரு மனத்ரோகிகள் இடுதொழில் பிணையற முடுக்கியே உனது இருகலல் மலர் தொழ அருள் தாராய். செருக்கு வேடுவர் தரும் ஒரு சிறுமியை மறுக்குழாவிய மலரணை மிசை புனர் திருக்கை வேல்வடிவு அழகிய குருபர முருகோனே. சிறக்கும் மாதவ முனிவரர் மகபதி இருக்கு வேதனும் இமயவர் பரவிய திருக்குறா அடிநிழல்தனில் உலவிய பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம் தம்பி. கரெக்டா? ஹலோ, கேட்கவே இல்லையே.
என்ன கேட்கல?
செந்தில்னா ஒன்னும் சொல்லலம்மா.
முருகாச்சலம் ஆச்சி, நான் மியூட்ல பேசியிருக்கேன். பிரமாதம். முருகாச்சலம், முருகாச்சலம். இந்த பாட்டுல மறுக்குலாவி ஆரம்பிச்சிடறாரு.
முருகா
அதான் அடுத்த பாட்டுக்கு இன்ட்ரோடக்ஷன் இந்த பாட்டுல ஆரம்பிச்சிடறாரு.
முருகாச்சரணம்.
உனது இரு கடல் மலர் தொழ அருள்தாராய் முருகா. மறுக்குலாவி இங்கே ஆரம்பிச்சிடறாரு. அடுத்தது 798.
திருக்குறாடி நிழல் தனில் உலவிய அங்க வந்து உரை ஓனேன்னு அங்க அடுத்த பாட்டு.
கரெக்ட். பாடுங்காச்சி, என்ன
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி முருகனுக்கு அரோகரா. முருகா அடியேனை ஆட்கொண்டு அருள் புரிய வேணும். தனத்த தானன தனதன தனதான மறு குலாவிய மலரனை கொதியாதே, வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே, கருக்குலாவிய அயலவர் பழியாதே, கடப்ப மாலையை இனி வர விட வேணும். தருக்குலாவிய கொடியிடை மணவாளா சமர்த்தனே மணி மரகத மயில் வீரா, திருக்குறாடி நிழல் தனில் உறைவோனே, திருக்கைவேல் வடிவு அழகிய பெருமாளே. கருக்குலாவிய அயலவர் பழியாதே, கடப்ப மாலையை இனி வர விட வேணும். திருக்குறாடி நிழல்தனில் உறைவோனே, திருக்கைவேல் வடிவு அழகிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.
சூப்பர். முருகாச்சலம்.
நன்றி.
திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே, கடப்ப மாலையை இனி வர விடவேணும் முருகா. முருகாசனம். அடுத்தது 799 முளை குலுக்கிகள் அப்படின்னு வர்ற திருவிடைக்கழி தலத்து திருப்புகழ். சரோஜாஜி பாருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி குமரனுக்கு அரோகரா. முருகா விலைமாதர் வசப்படாமல் காத்து அருள்வாய். தனன தத்தன தன தன தனன தத் தனன தத்தன தன தன தனன தத் முளை குலுக்கிகள் கபடிகள். வெளியில தன் முளை குலுக்கிகள் கபடிகள் வடிபுழுக்கைகள் அசடிகள் முறைமச தனன தத்தன தன தன தனன தத்தன தன தன தனன தத்தன தன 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 தான.
முளை குலுக்கிகள் கபடிகள் வடிபுழுக்கைகள் அசடிகள் முறை மசக்கிகள் திருடிகள் மதவேள் நூல் மொழிப்பசப்பிகள் விகடிகள் அழுமனத்திகள் தகுநகை முகம் மினுக்கிகள் கசடிகள் இடையே சூழ் கலை நெகிழ்த்திகள் இளைஞர்கள் பொருள் பறித்து அமளியின் மிசை கனி இதழ் சுருள் பிளவிலை ஒரு பாதி கலவியில் தரும் வசவிகள் விழிமயக்கினில் வசமழி கவலையற்றிட நினதருள் புரிவாயே. அலை நெருப்பெழ வடவரை பொடிபட சமண அலை நெருப்பெழ வடவரை பொடிபட சமணர்கள் குலம் அணிகழுப்பெற நடவிய மயில் வீரா அறநறி பிரம்மர்கள் முதல் வழிபட பிரியமும் வர அவரவர்க்கொரு பொருள் புகழ் பெரியோனே. சிலை முழுக்கென முறிபட மிதிலையில் சனகமன் அருள் திருவினை புணர் அரி திருமருகோனே. திரள் வருக்கைகள் கமுகுகள் சொறி மது கதலிகள் வளர் திரு இடைக்கழி மருவிய பெருமாளே. கலை நெகிழ்த்திகள் இளைஞர்கள் பொருள் பறித்த அமளியின் மிசை கனியிதழ் சுருள் பிளவிலை ஒரு பாதி கலவியில் தரும் வசவிகள் விழிமயக்கினில் வசமழி கவலையற்றிட நினதருள் புரிவாயே. சிலை முழுக்கென முறிபட மிதிலையில் சனகமன் அருள் திருவினை புணர் அரி திரு மருகோனே. திரள்வருக்கைகள் கமுகுகள் சொறிமது கதலிகள் வள திரு இடைக்கழி மருவிய பெருமாளே. திரு இடைக்கழி மருவிய பெருமாளே. கவலையற்றிட நினதருள் புரிவாயே. கவலையற்றிட நினதருள் புரிவாயே. திரு இடைக்கழி மருவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவிடைக்கழி
திருஇடைக்கழி அரோகரா.
நினது அருள் புரிவாயே முருகா. முருகாசனம் அப்படி பாருங்க. அது சில நாடு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. தனத்தான வரணும், எனக்கு எடுக்கணுமே. அந்த ஒரே ஒரு அச்சோ வரலையே.
என்ன வரல?
அந்த அது ஃபர்ஸ்ட்ல அந்த சந்தம் வந்து எனக்கு தெரியாது, அதனால சரி பார்க்கணும்.
சார் என்ன ஒரு எப்படி
தனன தன தனன தன தன இல்ல சாரி.
உங்களுக்கு என்ன எதுல நிக்கிறீங்க சொல்லுங்க.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தன தான. அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கூடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத புவனமூர்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ் தேவர் பெருமாளே. வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும் சண்முகா மயிலுமாடி நீயாடி வரவேணும் எங்கள் முன் மயிலுமாடி நீயாடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும். முருகா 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 முருகா. உமாமேஷ் மேடம், தருக்குவ செருக்களம்.
தருக்குவ செருக்களம் வெறுக்கொள அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்துயர் உடுக்குலம் உதிர்ப்பன தடித்தெழு குலப்புவி நடுக்குற அதிர்ப்பன தழைச்செவி படைப்பன திரட்கையிலை ஒப்பன சதுர்தச தலத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிர பணபத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புனல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்தெடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுத கவளம் ஒக்குவன முத்தெறி அலைக்கடல் கலக்குவ குலகிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பினை நெருப்பெழ விழிப்பன அதிகிரம கம பிரௌட விக்ரம மதத்தன மறுக்குலவு கற்பக வனத்து அலர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிளவு என செருகி வைத்தன மணிச்சதுர் மறுப்பின இமைப்பற விழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இபமெட்டையும் மலைத்து அவன் அடிப்பட மடப்பிடி அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணி கண கன பண மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புறத்தடை வனத்தடை உடுத்தி இறுதி இருப்பவள் விருப்புரு வரைப்பு என் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவணத்த அறுமுகப் பொருள் ஜெகத்திரை முகிழ்த்த உதிர திருபுரைக்கோர் திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தழை உடுத்தி இனிது இருப்பவள் விருப்புரு வரைப்பு என் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவணத்த அறுமுகப் பொருள் ஜெகத்திரை முகிழ்த்த உதர திருபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. நீங்க ஒரு தடவை சொல்லிருங்க செந்தில்.
திருத்திய புனத்திடை வனத்தடை உடுத்தி இனிதிருப்பவள் விருப்புரு வரைப்பு என் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்த அருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தர்ம ஜெகத்தை முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பல கிருப்பேர் தடுத்து திருத்தணி மலைக்கிற திருப்பூர் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தடை உடுத்தி இனிதிருப்பவள் விருப்பூர் வரைப்பு வினைப்பை செகுப்பவன் நினைத்தவை முடித்தல் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தர்ம ஜெகத்தை முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பல கிருப்பேர் தடுத்து திருத்தணி மலைக்கிற திருப்பூர் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கிற திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. திரு இடைக்கழி மருவிய பெருமாளுக்கு அரோகரா. பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஆறு தந்தோர் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை குடிசை தனியில் குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, ஆனந்த அணங்க வாழ்க, வாட்லா வழி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிடையே சரணம் சொல்றோம். முருகாச்சரணம். கலந்து கொண்ட அடியார் அனைவருக்கும் அடியன் பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எம்பெருமான் அருள் எல்லோருக்கும் முன்னிற்கட்டும். முருகாசனம். முருகாசனம்.
முருகாச்சரணம்.
முருகாசரணம்.
முருகாச்சரணம்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும்.